அனைவருக்கும் வணக்கம். பிரிந்திருக்கிற நபரை எப்படி நம்மக்கிட்ட திரும்ப வரவழைக்கிறது, நம்முடைய இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி எப்படி நடக்க வைக்கிறது, அதற்கு உண்டான ஸ்ட்ராங்கான வசிய முறை என்ன, அதை பயன்படுத்தக்கூடிய முறை என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனே பலன் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த சேனலை பாருங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு உடனே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு பவர் இந்த எந்திரத்துக்கு இருக்குது. உள்ளே இருக்கிற நம்பர்ஸுக்கு தான் இந்த பவர் அதிகம். அதுவும் இந்தந்த கட்டங்களில் இந்தந்த நம்பர் போட்டால் அதுக்கு ஒரு அதீத சக்தி வந்துடும். அப்படி சக்தி வந்தால் எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், அவங்க அம்மா பெயர் போடணும். நிறைய பேருக்கு அம்மா பெயர் எதுக்கு போடணும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபரோட பெயரில் பல பேர் இருப்பாங்க. ஸோ குறிப்பிட்ட நபரை நம்ம டார்கெட் பண்ணி பண்ணும்போது அவங்களுடைய அம்மா பேர் சேர்த்து போட்டாங்கனாக்கா குறிப்பிட்ட அந்த நபரை மட்டும்தான் இது போய் அவங்கள வசியம் பண்ண வைக்கும். அதாவது அவங்க மனசுக்குள்ளே ஊடுருவி உங்கள் மேல் அதீத அன்பு, பாசம், நேசத்தை ஏற்படுத்தி தரும். ஆகையால் அம்மா பேரும் சேர்த்து நாம் போடுறோம். இப்போது இந்த இயந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இயந்திரத்தை வந்து ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைய போகிறீங்க. ஒரு நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இதற்கு குறிப்பிட்ட நாள் நேரம் எதுவும் கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவால் ஃபஸ்ட்டு 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நம்பர்ஸை நிரப்புங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டியது 4, ரைட் ஹேண்ட் சைடு மேலே, அது கீழே 2, அது கீழே 3, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே வாங்க 9 2 4 மேலேருந்து கீழே, அதுக்கப்புறம் நடுவில் 2 6 9. இப்படி ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் நாங்கள் சொன்ன மாதிரி இப்படி நம்பர்ஸை எழுதி முடித்த அப்புறம் கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மாத்திரம் எழுதுங்க. எழுதி பின் தே போட்டு அவங்க அம்மா பேர், பெண்ணாக இருந்தால், ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அவங்க அம்மா பேர் போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இயந்திரத்தில் லேசாக உங்கள் உடம்புல எங்கே வேர்வை இருக்கோ அந்த வேர்வையில் கொஞ்சம் தடவி எடுத்துங்க. எடுத்துட்டு இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. எரித்து சாம்பலை அங்கேயே போட்டுடலாம். ஒரு நாளைக்கு 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு முறை பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் 2-3 தடவை கூட பண்ணலாம். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் தான் நீங்கள் பண்ணணும், அப்போ தான் பலன் கிடைக்கும். ஆகையால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறைங்கிறதுனால ஒருத்தருக்கு ஒரு வாட்டி பண்ணால் போதும். தேவைப்பட்டால் கூட ஒரு 2 நாள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.